ஆழ்வார்களுக்கு பக்தர்கள்ங்கிற ஸ்தானம் மட்டும்தான். ஆனா ஆண்டாளுக்கு பிராட்டி, மகிஷி, பத்னிங்கிற ஸ்தானம் கிடைச்சது சொல்லி, அப்ப பெருமானும் பிராட்டியும் நிற்க வச்சு மற்ற பேர் தான் சேவிச்சாகணுமே தவிர, அதனால ஆண்டாளுக்கும் பல்லாண்டு மற்ற ஆழ்வார்கள் இன்னைக்கும் பாடிட்டு தான் இருக்கா. அது ஆண்டாளுக்கு உண்டான தனிச்சிறப்பு. ஆழ்வார்கள் தம் செயலை விஞ்சி நிற்கும் தன்மையளாய். ஆழ்வார்கள் செயலை விட இவளுக்கு என்ன பெருமைன்னா, ஆழ்வார்கள் எல்லாரும் ஆணா பிறந்துட்டு ஏன் பிறந்தோன்னு கவலைப்பட்டிருந்தவா. ஆனா ஆண்டாளோ ஆணா பிறக்கவே இல்லை, கவலையே இல்லை. பெண்ணாகவே பிறந்தாள், பெண்ணாகவே திருப்தியா வாழ்ந்தாள், பெண் பாவனையோடே பாடிவிட்டாள். ஆனா இந்த ஆழ்வார்கள்லாம் ஆணா பிறந்துட்டு நாயிகா பாவத்தை ஏத்துக்கலாமா, நாயிகா பாவத்தை ஏத்துக்கலாமா? நம்மாழ்வாருக்கு எப்ப நாயக்கியா பாடுவோன்னு ஆசை, திருமங்கை ஆழ்வாருக்கு எப்ப நாயக்கியா பாடுவோன்னு ஆசை. ஆணான தன்மையை விட்டுட்டு பெண்ணான தன்மையை ஏத்துண்டது ஆழ்வார்கள் பாடு. என்னதான் இருந்தாலும் வேஷம் போண்டா அப்படித்தான் இருக்கும், அப்படித்தான் இருக்குமே தவிர அப்படியே நிஜமாயிடுமா? அது இயற்கையாயிட முடியாது. இயற்கையில பிறந்திருந்தா தான் அப்படி இருக்க முடியும். அதனாலே ஆண்டாளுக்கு ஜன்மசித்த ஸ்திரீத்வம், பிறக்கும் போதே ஸ்திரீயாக இருந்தாலோ இல்லையோ, அது ஆண்டாளுக்கு உண்டான சிறப்பு. அதனால 10 பேரும் ஆண்கள், ஆண்டாள் ஒருத்தி தான் பெண், இது ஒரு ஏற்றம். 10 பேரும் பக்தர்கள் தான், ஆண்டாள் ஒருத்தி தான் பகவானுக்கு பத்னி, இது ஒரு முக்கியமான ஏற்றம்.